ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் மாலினி. இன்னைக்கு ரொம்பவே டேஸ்டி அண்ட் ஈஸியான ரவா பாசிப்பருப்பு கல்கண்டு பாயசம் தாங்க பார்க்க போகிறோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. வீட்டில் விசேஷ நாட்கள்லையோ இல்லைன்னா கெஸ்ட் வந்திருக்கிறப்போவோ டக்குன்னு இந்த மாதிரி பாயசம் செஞ்சு பாருங்க. செம்ம அல்டிமேட்டான டேஸ்ட்ல இருக்கும். ரொம்பவே சூப்பரான இந்த ரெசிபியை ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக செஞ்சிடலாங்க. வீட்டில் இருக்கிற எல்லாருமே ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. ரொம்ப டேஸ்டியான இந்த ரவா பாசிப்பருப்பு கல்கண்டு பாயசத்தை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. பாயசம் செய்யறதுக்கு ஃபர்ஸ்ட் பாசிப்பருப்பை நம்ம வேக போட்டுக்கலாங்க. எந்த கப்ல ரவையை அளக்குறீங்களோ அதே கப்ல தான் பாசிப்பருப்பு தண்ணி எல்லாமே அளந்தெடுக்கணும். நான் இன்னைக்கு இந்த டம்ளர்ல ஒரு டம்ளர் அளவுக்கு ரவை எடுத்துக்க போறேன். அரை டம்ளர் அளவுக்கு பாசிப்பருப்பு நம்ம இந்த பாத்திரத்துல ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டம்ளர் ரவைக்கு அரை டம்ளர் பாசிப்பருப்பு சரியா இருக்கும். பாசிப்பருப்பை ஒரு ரெண்டு வாட்டி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டு வந்துடலாம். பருப்பை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டேங்க. இதோடவே ஆறு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. ஒரு கப் ரவைக்கு ஆறு கப் அளவுக்கு தண்ணி நம்ம சேர்க்கணும். இதுலயே தான் நம்ம ரவையையும் வேக வைக்க போறோம். இப்ப ஆறு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மீடியம் ஃபிளேம்ல வச்சு பருப்பை நல்லா வேக வச்சுக்கலாம். பருப்பு வெந்து வரக்குள்ள ரவையை வறுத்து எடுத்துட்டு வந்துடலாங்க. ரவையை வறுத்து நம்ம பாயசம் செய்யும் போது இன்னுமே டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். பேன்ல ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நெய் நல்லா மெல்ட் ஆனோடனே இதுலயே ஒரு டம்ளர் அளவுக்கு வெள்ளை ரவை சேர்த்துக்கலாங்க. நான் உப்புமா செய்யற ரவை தான் சேர்த்துருக்கேன். நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா மீடியம் ஃப்ளேம்லயே நல்லா வறுத்துக்கலாம். ரவையோட நிறம் மாறக்கூடாது, நல்லா வாசம் வரணும். அந்த அளவுக்கு வறுத்தா மட்டும் போதும். இப்போ பாருங்க, மீடியம் ஃப்ளேம்ல வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் ரவையை நல்லா வறுத்துட்டு இருக்கேன். ரவை இந்த அளவுக்கு நல்லா வறுபட்டாலே போதும் உங்களுக்கு போதும் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் நல்லா உதிரி உதிரியா ரவை நல்லா வந்திருக்கு. இப்போ வறுத்த ரவையை அப்படியே எடுத்து வச்சிடலாம். பருப்பும் பார்த்தீங்கன்னா நல்லா வெந்துட்டு இருக்கு. நல்லா கலந்து கலந்து விட்டுக்கலாங்க. மீடியம் ஃப்ளேம்ல வச்சு நான் பருப்பை நல்லா வேக வச்சுக்கிறேன். பருப்பு நல்லா கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. பருப்பு ரொம்ப மையா வேக வைக்கக்கூடாது. ஓரளவுக்கு நமக்கு மலர்ந்த மாதிரி பருப்பு வெந்தா போதும். ரொம்ப மையா வெந்துருச்சுன்னா டேஸ்ட் நல்லா இருக்காது. பாருங்க, பருப்பு இந்த அளவுக்கு வெந்திருக்கு. பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். நம்ம கையில எடுத்து நசுக்கி பார்க்கும்போது பருப்பு சாஃப்டா இருக்கணும், ஆனா ரொம்ப குலைவா இருக்கக்கூடாது. இப்ப பருப்பு வெந்துருச்சுங்க. இதோடவே நம்ம வறுத்து வச்சிருக்கிற ரவையை சேர்த்துக்கலாம். ரவையை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நான் கொஞ்சமாக ரவை இருக்கிறனால ஒட்டுக்கா சேர்த்துட்டேன். நீங்கள் அதிக குவான்டிட்டி போடுற மாதிரி இருந்தால் பாதி பாதியாக ரவையை வந்து சேர்த்து கலந்து விடுங்க. இல்லைன்னா கட்டிப்பட்ட மாதிரி ஆயிரும். இப்போ நம்ம ரவையை சேர்த்தாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. நல்லா கலந்துட்டேன். கலந்து விட கலந்து விட நல்லா திக்காகும். கட்டிப்படுற மாதிரி இருந்தால் நல்லா உடச்சி விட்டு உடச்சி விட்டு கலந்து விடுங்க. இப்போ பாருங்க, நம்ம ரவையை சேர்த்து நல்லா கலந்துட்டேன். இந்த அளவு கலந்துட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே விட்டுறலாம். ஓப்பன் பண்ணி கலந்து விட்டுக்கலாம். ரவையெல்லாம் நல்லா சாஃப்டாக வந்துருச்சு. இதுலேயே ஒரு கப் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
பால் சேர்த்துட்டு கட்டி இல்லாத மாதிரி நல்லா கலந்து விடுங்க. இப்ப நல்லா கலந்துட்டேன். இதுலயே முக்கால் கப் அளவுக்கு கல்கண்டு நான் சேர்த்துக்கிறேங்க. கல்கண்டுக்கு பதிலா நீங்க வெல்லம் சேர்த்துக்கலாம், இல்ல சர்க்கரை கூட ஆட் பண்ணிக்கலாம். நாட்டு சர்க்கரையும் யூஸ் பண்ணிக்கலாம். வெல்லம் சேர்க்கிற மாதிரி இருந்தா வெல்லத்தை நல்லா கரைச்சிட்டு வடிகட்டி சேர்த்துக்கோங்க. நான் முக்கால் கப் அளவுக்கு கல்கண்டு சேர்த்திருக்கேன். கல்கண்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. கல்கண்டு நல்லா முழுசா கரையணும். இப்ப கல்கண்டை சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கேன். நல்லா திக்காக ஆரம்பிச்சிருச்சு. மறுபடியுமே நான் ஒரு முக்கால் கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா கலந்து கலந்து விட்டுக்கலாங்க. பால் வந்து உங்க விருப்பம் போல நீங்க சேர்த்துக்கலாம். நிறைய சேர்த்துனீங்கனாலும் டேஸ்ட் நல்லா தான் இருக்கும். நல்லா திக்கா பாயசம் வேணும்னா நீங்க கம்மியா சேர்த்துக்கலாம். இப்ப பால் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். நம்ம போட்டிருந்த கல்கண்டும் பாத்தீங்கன்னா நல்லா முழுமையா கரைஞ்சு நல்லா கொதிச்சிட்டு இருக்கு பாருங்க. நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்ப நல்லா ஒன்னா மிக்ஸ் ஆகி நல்லா பாயசம் திக்கா இருக்கு பாருங்க. இந்த அளவுக்கு நல்லா திக்கானதுக்கு அப்புறம் இதுலயே ரெண்டு ஏலக்காவை தட்டி சேர்த்துக்கலாங்க. நல்லா கலந்து விட்டுக்கலாம். அவ்வளவுதான். இப்ப நம்ம பாயசம் ரெடி ஆயிடுச்சு. நல்லா திக்கா இருக்கு. பாயசம் இன்னும் லூஸா வேணும்னா நீங்க சூடான பால் வந்து சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்ப இதை அப்படியே ஸ்டவ்ல இருந்து இறக்கிடலாம். முந்திரி திராட்சை தாளிக்கிறதுக்காக தாளிப்பு கரண்டியில ரெண்டு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாங்க. பத்து பதினஞ்சு முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். முந்திரி பருப்பு நல்லா பொன்னிறம் ஆகுற அளவுக்கு ஃப்ரை பண்ணிக்கலாம். முந்திரி பருப்பு நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இதுலயே ஒரு பத்து பதினஞ்சு திராட்சையும் சேர்த்துக்கிறேங்க. நல்லா பொரிய விட்டுக்கலாம். திராட்சை நல்லா பலூன் மாதிரி வந்ததுக்கு அப்புறமா வெளியே எடுத்துடலாம். இப்ப பாருங்க, நம்ம திராட்சை முந்திரி நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்ப நம்ம பொரிஞ்சிருக்கிற முந்திரி திராட்சையை பாயசத்தோடயே சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அவ்வளவுதான். ரொம்பவே டேஸ்டி அண்ட் ஈஸியான ரவா பாசிப்பருப்பு கல்கண்டு பாயசம் சூப்பரா ரெடி ஆயிடுச்சுங்க. செம்ம டேஸ்டா இருக்கும். வீட்டுக்கு வந்திருக்கிற விருந்தாளிகளுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. செம்ம டேஸ்டா இருக்கும். நல்ல விசேஷ நாட்கள்ல பிரசாதமாவும் நீங்க இதை வந்து படைக்கலாம். ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. டேஸ்டியான இந்த ரவா கல்கண்டு பாயசத்தை கண்டிப்பா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல மறக்காம என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.